Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது என்னம்மா சகி, எதுக்கும் ஒரு அளவு வேணாமா அப்படிங்கிறது தான். இந்த சகிங்கிற பேரில் இருக்கிறவங்க அவங்க குடும்பத்தோட ரீல்ஸ் எத்தனையோ வருடங்களாக போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக அவங்க போடுறது எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க குடும்பத்தில் நடக்கிற, அதாவது எல்லார் குடும்பத்துலேயும் நடக்கிற விஷயங்கள் தான். சாப்பிட்றது, ஷாப்பிங் போகிறது, அது இது, அவங்க நாத்தனாருக்கு வளகாப்புக்கு சீர் செஞ்சது, குழந்த பிறக்கிறப்ப அதுக்கு சீர் செய்கிறது, அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவங்க மாப்பிள்ளை வந்தாங்கன்னா அவங்களுக்கு விருந்து சமைச்சு போடுறது, இப்படிப்பட்ட சம்பவங்களை ரீல்ஸாக போட்டுட்ருக்கிறாங்க. இது சாதாரணமாக எல்லார் குடும்பத்திலும் நடக்கிற விஷயங்கள் தான். அந்தளவுக்கு யாராக இருந்தாலுமே ஒரு மாப்பிள்ளை வந்தால் ஸ்பெஷல் கவனிப்பு செய்கிறது, வீட்டு பொண்ணுக்கு சீர் செய்கிறது எல்லாமே ஒரு சாதாரண விஷயங்கள். அன்றாட தமிழர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் தான். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருக்கிறவங்க கூட எல்லாமே எப்படியாவது தன்னுடைய பெண்ணுக்கும் தன்னுடைய வீட்டு பெண்ணிற்கும் தன்னுடைய வீட்டு மாப்பிள்ளைக்கும் நல்லா செய்கிறது தான் பார்ப்பாங்க. நீங்கள் அதில் என்ன கருத்து சொல்ல வரீங்க? இல்லை நீங்கள் எதுக்காக அதையெல்லாம் ரீல்ஸ் எடுத்து போடுறீங்க? அது எனக்கு புரியலை. இது வந்து இப்படி ரீல்ஸ் போடுபவர்கள் எதை சொல்ல வராங்க, எதை காட்டி, அதாவது இவ்வளோ ரீல்ஸும் நல்லா போகுது, அதன் கீழே வர கமெண்ட்ஸு நானாவது இவ்வளோ நாகரிகமாக கேட்குறேன், அதில் வர்றவங்களாம் அநாகரிகமான வார்த்தைகளால் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ் அவங்க நிச்சயம் படிக்காமல் இருப்பீங்களா சகி? படிச்சு தானே இருப்பீங்க. எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து பர்சனல் தனியாக இருக்கும். ஒரு கவிதையோ கதையோ சினிமாவோ எதாக இருந்தாலுமே நமக்கு பர்சனல் ஃபீலிங்ஸ் ஆயிரம் இருக்கும். ஆனால் ஒரு பொதுவில் ஒரு பப்ளிக்காக ஒரு படைப்பு வைக்கும் பொழுது அது ஏதாவது பொதுமக்களுக்கு பயன்படுகின்ற, அதாவது பயன்படணும், இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்காக இருக்கணும். அதை தவிர்த்து அவரவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பொதுவில் பகர வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. அதுவும் வியாபார நோக்கத்திற்காக எடுக்கப்படும் ரீல்ஸில் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எதற்காக பகிரணும்னு எனக்கு தெரியல. பார்க்கிற நேயர்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். சகி, ஒருவேளை நீங்கள் இதை பார்த்தாலும் எனக்கு சொல்லுங்கள், ஏன் இப்படி செய்கிறீங்க, எதற்காக அப்படிப்பட்ட கமெண்ட்ஸ்களை வாங்கி கொள்ளணும்? ரீல்ஸ் பண்ணுற நீங்கள் ஒன்று என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணுங்கள், இல்லை கருத்தாக பண்ணுங்கள். அதை விட்டுட்டு உங்களுடைய பர்சனலில் நடக்கிறதெல்லாம் எதையும் எங்களுக்கு ஷேர் பண்ண வேணாம்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.